அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெளியாகிருக்கு. ஸோ என்ன அறிவிப்பு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போட்டுக்கோங்க. தினம் தினம் நடக்கக்கூடிய எக்ஸாம் சம்மந்தமான ரிசல்ட்டாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புது புது வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், நம்ம சேனல் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை பின்தொடருங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்ட அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரியர் பணியிடங்கள் ஏகப்பட்ட 25,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இந்த காலி பணியிடங்கள் எல்லாமே வந்து இன்னும் நிரப்பப்படாமல் இருக்குது. ஸோ ஏன் இந்த அளவுக்கு வந்து லேட் ஆகுது? அது மட்டும் இல்லாமல் ஸோ டேட் ஃபஸ்ட்டு தாள் ரெண்டாவது தாள் வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு 2 முறைகள் வைக்கணும். ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா 2022 தான் வச்சாங்க. ஸோ மீண்டும் வந்து வைக்கல. ஸோ இந்த வருடத்துக்காக எப்போ வரும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ மேபி ஏப்ரல் வந்து வரும் அப்படின்ற மாதிரி எல்லாமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஆனால் எழுதின எக்ஸாமுக்கே ரிசல்ட்டை காணோம் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நிவர்த்தி பண்ணும் விதமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் காலி பணியிடங்களை கண்டிப்பாக நிரப்புவோம் அப்படின்றதையும் உறுதி அளித்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு எல்லா வேக்கன்சியுமே சரி, டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், எல்லா வேக்கன்சியுமே இந்த ஆண்டு நாங்கள் முழுமையாக நிரப்ப போகிறோங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பையும் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதனால் ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதி கிட்டத்தட்ட 2012 எழுதுனவங்களும் வந்து சரி, இப்போ வந்து எழுதிருக்கவங்களும் சரி, எல்லாருக்குமே ஒரு ஆவரேஜாக ஸோ மார்க்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எல்லாமே இப்போ வந்து எழுதியிருக்காங்க நியமன தேர்வு அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஷனே கிடையாது. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு மட்டும் தான் வேலை கொடுப்பீங்களா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இத்தனை ஆண்டுகளாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு வேலை இல்லையா அப்படின்னு அவங்களோட கோரிக்கையும் ஏகப்பட்டதாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர வந்து திரட்டி ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி சீனியாரிட்டி பேசிக்லேயும் சரி, அதே மாதிரி மார்க் பேசிக்லேயும் சரி, வேக்கன்சி வந்து ஃபில்லப் பண்ணுறதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்தே வரும். ஸோ எல்லாருமே வந்து தைரியமாக இருங்க, இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டம் வீண் போகாது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வருது. இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ளார இதுக்கான அறிவிப்பு வந்துடும். ஓரிரு வாரங்கள்னு சொல்ல முடியாது, நாளைக்கு நாளான்னைக்கு கூட அதுக்கான அறிவிப்பு வரும். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.